ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளவங்க போரும்பா, இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.
தேனீ மனித வாழ்விற்கு அவசியம். தேனீக்கள் மட்டும் இந்த மண்ணில் இருந்து மறைந்துவிட்டால் மனிதன் வாழ்வதற்கு நான்கு ஆண்டுகளுக்கு மேல் மிச்சம் இருக்காது என்று சொல்லி இருக்கிறார்கள் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். இனிக்கும் செய்தி அல்ல தேனீ, உலகின் மிக சுவாரஸ்யமான நுணுக்கமான உயிரினம். அந்த தேனீக்களை பற்றி ஆச்சரியமான மற்றும் அதிர்ச்சியான விஷயத்தை தெரிந்து கொள்வோமா? வாருங்கள். முதலில் ஆச்சரியம். சிறிய அளவில் இருக்கும் தேனிதான் உலகின் மிகச்சிறந்த மகரந்த சேர்க்கையாளர். தென்னை, வாழை, பூசணி, ஆப்பிள், பீச் போன்ற பல பழ வகைகள், காப்பி, ஏலக்காய், பருத்தி போன்ற செடிகள் மற்றும் உணவு தானியங்கள் என பல கோடி மகரந்த சேர்க்கைகளுக்கு காரணமாக இருக்கும் தேனீக்கள்தான் உலகின் எண்பது சதவிகித உணவுப் பொருட்களின் பெருக்கத்திற்கும் காரணம். தேனீயின் தகவல் பரிமாற்ற முறை ஸ்கைப், வாட்ஸ்அப் முறைகளை விட துல்லியமானது. யானை, ஆமைகளுக்கு ஞாபக சக்தி அதிகம் என்போம். ஆனால் அவற்றை விடவும் கூர்மையான ஞாபக சக்தி கொண்டவை தேனீக்கள். இதுபோல இன்னும் பல ஆராய்ச்சியகங்கள் அந்த தேனீயில் உடம்பில் இருக்கின்றன. ஆனால் அதிர்ச்சி தரும் விஷயம், அந்த தேனீக்கள் இப்போது அழிந்து வரும் உயிரினங்கள் பட்டியலில் இடம் பிடித்திருக்கின்றன. ஆம், உலகை உலுக்கும் செய்தி என்றால் நிச்சயம் அதுதான். ஒட்டுமொத்த மக்கள் தொகையாலும் பூமிக்கு விளையாத நன்மை ஒரே ஒரு தேனீயால் விளையும். அந்த அளவுக்கு தேனீயின் ஒவ்வொரு சிறகசைப்பும் பூமி பந்தில் பசுமை போர்வையை போத்துகிறது. தேனீக்களின் லைஃப் ஸ்டைல் பற்றி தெரிந்து கொண்டால்தான் அது காடுகளின் பெருக்கத்திற்கு எப்பேற்பட்ட நன்மையை விளைவிக்கிறது என்று புரியும். தேனீக்களின் வாழ்வியல் குணங்களை பற்றி கேட்டதும் சுவாரஸ்யமாக பட்டியலிட்டார் Tamilnadu வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் பூச்சிகள் துறையை சேர்ந்த டாக்டர் எம் ஆர் ஸ்ரீனிவாசன். உலகத்தில் அஞ்சு வகை தேனீக்கள் இருக்கும். மலை தேனி, இந்திய தேனி, கொம்பு தேனி, இத்தாலிய தேனி, கொடுக்கில்லா தேனி. இதில் இந்திய, இத்தாலிய மற்றும் கொடுக்கில்லா தேனீகளைத்தான் மனிதர்கள் வளர்ப்பார்கள். மற்ற தேனீக்கள் தானாகவே காட்டில் வளரும். ஒரு குடும்பத்தில் ஒரு ராணி தேனி, சில நூறு ஆண் தேனீக்கள், பல்லாயிரம் பனி தேனீக்கள் இருக்கும். இதில் ஆண் தேனீக்களுக்கு தொண்ணூறு நாட்களும் பனி தேனீகளுக்கு எழுபது நாள்களும் ராணி தேனீக்கு இரண்டு வருடங்களும் ஆயுள்.
ராணி தேனீக்களுக்கு முட்டையிடுவது மட்டும்தான் வேலை. ஆண் தேனீக்கு ராணியோடு புணர்வதும் தேன் கூட்டை பாதுகாப்பதும் கடமை. மற்ற எல்லா வேலைகளும் பனித்தேனீகள் பொறுப்பு. உணவு சேகரிப்பு, தேன்கூடு கட்டுவது, தேனை பக்குவப்படுத்துவது, கூட்டை சுத்தமாக பராமரிப்பது என்று எல்லா வேலைகளையும் பனித்தேனீகள் தான் கவனிக்கும். தேனீக்களின் பொறியியல் அறிவு அபாரமானது. தேன்கூட்டை அருங்கோண வடிவத்தில் கட்டும். ஏனென்றால் அப்பொழுதுதான் ஒரு சென்டிமீட்டர் இடத்தை கூட வீணாக்காமல் முழுசாக பயன்படுத்த முடியும். ஆண் தேனீக்களுக்கு பெரிய அருங்கோண செல், பனித்தேனீகளுக்கு சிறிய அருங்கோண செல் வடிவத்தில் கூடு கட்டிட்டு ராணி தேனீக்கு சிலிண்டர் வடிவில் செல் கட்டும். கூட்டின் கட்டுமானம் திருப்தியாக இருந்தால் மட்டுமே ராணி தேனி அதில் முட்டையிடும். பூக்களின் மகரந்தம், மதுரம் இரண்டும் தான் தேனீகளின் உணவு. அப்போதைய பசிக்கு அப்போதே சாப்பிட்டுவிடும். அப்புறம் ஏன் தேன் சேகரிக்கிறது? குளிர்காலங்கள், பூ பூக்காத காலங்களில் உணவு தட்டுப்பாட்டை சமாளிக்கத்தான் தேன் சேர்க்கிறது. தேனீக்கள் தேன் சேகரித்து பதப்படுத்துவதுதான் உலகின் சிறந்த உணவு பதப்படுத்தும் தொழில்நுட்பம். தேன் தேடிச் செல்லும் பனித்தேனீகள் பூக்களின் மதுரத்தை உறிந்து தன் உடலில் இருக்கும் தேன் பையில் சேகரித்துக் கொள்ளும். அந்த மதுரம் முழுவதும் செரிக்காமல் தேனீயின் வயிற்றிலிருக்கும் நொதிகளுடன் சேர்ந்து திரவமாக மாறிவிடும். கூட்டு திரும்பி வரும் தேனீக்கள் கூட்டின் வாசலில் காத்திருக்கும் தேனீக்களிடம் அந்த திரவத்தை ஒப்படைக்கும். அதற்காக ஏப்பமிட்டு ஏப்பமிட்டு தேன் பையிலிருந்து திரவத்தை வெளியில் கொண்டு வந்து எதிர்த்தேனியின் வாயில் கொட்டும். ஒரு தேனி இப்படி ஐம்பது முறை கக்கினால்தான் ஒரு துளி தேன் சேரும். கூட்டை பராமரிக்கும் தேனீக்கள் அந்த திரவத்தை கூட்டின் ஓர் ஓரத்தில் இருக்கும் தேனடையில் கக்கி அதில் இன்வர்டோஸ் என்னும் நொதியை சேர்க்கும். பிறகு அந்த திரவத்திலிருந்து நீர்த்தன்மை வற்றிப் போவதற்காக தன் இறகை ஆட்டி ஆட்டி ஆவியாக்கும். பிறகு தேனை பாதுகாக்க ஒரு வகை மெழுகை பூசி வைக்கும். இத்தனை நடைமுறைகளுக்குப் பிறகுதான் நாம் சுவைக்கும் தேன் உருவாகும். தேன் எடுப்பவர்கள் கொஞ்சம் தேனை தேனீக்கு என்று கூட்டில் விட்டுவிட்டுத்தான் எடுப்பார்கள். அதுதான் தேன் சேகரிக்கும் தர்மம். இந்த வேலை நடக்கும்போது ராணி தேனி அதை வேடிக்கை மட்டுமே பார்க்கும். இனப்பெருக்க காலத்தில் மட்டும்தான் அதற்கு வேலை வரும். அந்த சமயத்தில் வேகமாக ராணி தேனி உயரத்திற்கு பறக்கும். அதை எந்த ஆண் தேனி துரத்தி பிடிக்கிறதோ அதோடுதான் இணை சேரும் ராணி தேனி. புணர்ச்சி முடிந்தவுடன் ஆண் தேனி இறந்துவிடும். அதன் பிறகு ராணி தேனி முட்டையிட முட்டையிட அம்முட்டையில் இருந்து வரும் தேனீக்களை பனித்தேனிகள்தான் வளர்ப்பு தாயாக வளர்க்கும்.
தேன் சேகரிப்பதற்கான தகவல்களை தேனீக்கள் பகிர்ந்து கொள்ளும் முறை அட்டகாசமானது. உணவு தேவை ஏற்படும் போது ஸ்கவுட்டாக சில தேனீகள் முன்னே சென்று பூக்கள் இருக்கும் இடத்தை கண்டுபிடித்துவிட்டு கூட்டுக்கு திரும்பும். கூட்டில் உள்ள மற்ற பனித்தேனீகளுக்கு ஸ்கவுட் தேனீகள் தாங்கள் கண்டுபிடித்த தோட்டம் அல்லது சோலை எந்த திசையில் எவ்வளவு தூரத்தில் உள்ளது என்பதை நடனமாடி தெரிவிக்கும். இதில் இரண்டு வித நடனங்கள் உள்ளன. வட்ட நடனம் மற்றும் வாலாட்டும் நடனம். வட்ட நடனத்தில் வட்டமிட்டு வட்டமிட்டு பூக்கள் இருக்கும் தொலைவை மட்டும் குறிக்கும். வாலாட்டு நடனத்தில் உயர பறந்து வாலை ஆட்டினால் சூரியன் இருக்கும் அதே திசையில் உணவு உள்ளது என்றும், கீழே பறந்து வாலை ஆட்டினால் சூரியனுக்கு நேரெதிர் திசையில் தோட்டம் உள்ளது என்றும் அர்த்தம். வாலை வேகமாக ஆட்டினால் சோலை அருகில் உள்ளது என்றும், மெதுவாக ஆட்டினால் தொலைவில் உள்ளது என்றும் அர்த்தம். சூரியன், சோலையின் திசை, தங்கள் கூட்டின் இருப்பிடம், இந்த மூன்றையும் சம்பந்தப்படுத்தி நடன அசைவுகள் இருக்கும். இந்த நுட்பமான நடன ரகசியத்தை கண்டுபிடித்த ஆஸ்திரிய ஸ்காலர் கார்ல் வான் பிரீஸுக்கு நோபல் பரிசு கொடுத்தார்கள். தேன் சேகரிக்கும் போது தேனீக்களின் காலில் ஒட்டிக்கொள்ளும் பூக்களின் மகரந்தம் அடுத்தடுத்து பூக்களின் மேல் உட்காரும் போது விதவிதமான கூட்டணியுடன் பரவும். இதுதான் காடுகளின் சோலைகளின் பரவலுக்கு காரணம். தேனீக்களை அதிகம் காட்டுக்குள் தான் பார்க்க முடியும். காரணம், தேனீக்கள் இருக்கிற இடத்திலேயே இயற்கையாகவே அடர்ந்த காடுகள் உருவாகிவிடும். அழியும் உயிரினம் பட்டியலில் இடம் பிடிக்கும் அளவுக்கு தேனீகளுக்கு என்னதான் ஆபத்து? அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற மேற்கத்திய நாடுகளில் தேனீக்கள் அழிந்து வரும் உயிரினங்கள். கடந்த ஐந்து ஆண்டுகளில் மட்டும் உலகின் மூன்றில் ஒரு பங்கு தேனீக்கள் அழிந்துவிட்டன. அதாவது தேனீக்களின் அழிவு சதவிகிதம் நாற்பத்தி இரண்டு சதவிகிதமாக அதிகரித்திருக்கிறது. இன்னும் இந்தியாவில் தேனீக்களுக்கு அந்த அளவிற்கு பெரிய அபாயம் ஏற்படவில்லை. ஆனால் கூடிய சீக்கிரமே அந்த நிலைமை வரலாம். தேனீக்களின் இந்த பேரழிவுக்கு காரணம் காலனி கொலாப்ஸ் டிஸார்டர், சுருக்கமாக சிசிடி. அதாவது கூட்டிலிருந்து உணவு சேகரிக்கச் சென்ற பனித்தேனீக்கள் கொத்து கொத்தாக காணாமல் போய்விடும். ராணி மட்டும் கூட்டில் இருக்கும். பனித்தேனீக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து ஒரு கட்டத்தில் இல்லாமலேயே போய்விட்டால் ராணித்தேனி என்ன செய்வதென்று தெரியாமல் குழம்பி சீக்கிரமே இறந்துவிடும். இல்லையெனில் வேறு கூடு தேடி போய்விடும். பனித்தேனீகள் இப்படி தொலைந்து போவதற்கு பல காரணங்கள் உண்டு. அதில் முக்கியமானது செயற்கை உரம், பூச்சிக்கொல்லி, மரபணு மாற்றப்பட்ட பயிர்கள், செயற்கை உரத்தில் உள்ள நியோநிக்கிட்னாய்ட்ஸ் எனப்படும் வேதிப்பொருள் தேனீக்களின் நரம்பு மண்டலத்தை பாதித்து அவற்றை நினைவுத்திறனை மழுங்கடித்துவிடும். இதனால் கூட்டுக்கு திரும்பும் வழி மறைந்து போய் பறந்து போய் அலைந்து திரிந்து இறந்துவிடும்.
மரபணு மாற்றப்பட்ட உணவுப் பயிர்களின் விதைகளை டெர்மினேட்டர் சீட்ஸ் என்பார்கள். அதாவது அந்த பயிர்கள் விதை தானியத்தை உருவாக்காது, மலட்டு விதைகளைத்தான் உருவாக்கும். அப்படியான மரபணு மாற்றப்பட்ட பயிர்களின் மகரந்தத்தில் உள்ள புரோட்டீன் தேனீக்களிடம் செரிமான கோளாறுகளை உண்டாக்கி ஒரு கட்டத்தில் தேனீக்களை கொன்றே விடும். இப்படி விவசாயத்தில் வணிக லாபத்திற்காக மனிதன் செய்த பல மாற்றங்கள் தேனீக்களை அழிக்கின்றன. ஐரோப்பிய நாடுகளில் கடந்த ஐந்து வருடங்களாக விவசாய உற்பத்தி பெருமளவு குறைந்து வருவதற்கு காரணம் தேனீக்களின் இறப்பு என தெரிய வந்தது. அதனால் அங்கு செயற்கை உரம், மரபணு மாற்றப்பட்ட விதைகள் போன்றவற்றை தடை செய்துவிட்டனர். அதனால் வளர்ப்பு தேனீக்களை பிடித்து வந்து தங்கள் வயல்களில் பறக்கவிட்டு மகரந்த சேர்க்கை உண்டாக்க முயற்சிக்கிறார்கள். பல லட்சம் தேனீக்களை அழித்த சுயநல மனிதனால் ஒரே ஒரு தேனீயை கூட உருவாக்க முடியாது. இதை நாம் எப்போது உணர்வோம்?
ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளவங்க போரும்பா, இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.